சோனி, மாயா, எந்திரிச்சு வந்துட்டீங்களா? சரி, போய் ரெடி ஆகுங்க குளிச்சுட்டு. நான் ஏதாவது காஃபி போட்டு வச்சுட்டு சமைக்கிற வேலையை பார்க்குற, போங்க. ஆ சரிம்மா. அம்மா, என்னம்மா சமைக்க போகிறீங்க? இன்னைக்கு லஞ்சுக்கு எங்களுக்கு வெஜ் பிரியாணி தான்மா வேணும். எனக்கு அதாம்மா பிடிக்கும். வேற ஏதாவது செஞ்சீங்கன்னா நான் லஞ்சு சாப்பிடவே மாட்டேம்மா, போங்கம்மா. தெரியும்டி தெரியும்டி, நீ தான் கேட்பேன்னு எனக்கு தெரியும். நான் அதுக்கு தான் காய்கறி எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். பிரியாணி தான் செய்கிறேன், போ இப்போ ரெடி ஆயிட்டு வா. ஐ அப்படியாம்மா, ஜாலி. எனக்கு பிடிச்ச லஞ்சு இன்னைக்கு நான் ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணிட்டு தான் வருவேன். ஐ ஓகேம்மா, நான் போய் ரெடி ஆகிறேன், பாய். அத்தா இந்தாங்க அத்தா, காஃபி குடிங்க.
ஆ குடுமா குடுமா. அடியே சின்ன பொண்ணு, பெட்டிலேருந்து எந்திரிச்சு வந்து சோபாவில் படுத்துட்டியேடி. வீட்டில் எந்த வேலை வெட்டி இல்லையா? வயசான காலத்தில் நானே எல்லா வேலையும் பார்க்குறேனேடி. எனக்குன்னு வந்து சேர்ந்துருக்கிறா பார் மருமகங்கிற பேரில் சோம்பேறி கழுத.
அத்தை கிழவி, அத்தை கிழவி, நான் முழிச்சிட்டு தான் படுத்துட்டு இருக்கிறேன். நான் தூங்குறேன் நினச்சிட்டு நீங்கள் என்னை தீட்டிகிட்டு இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
அடியே நான் வேலை செய்கிறதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறியப்போ. எந்திரிச்சு வாடி. எல்லா வீட்டு பொம்பளைங்களும் எப்படியெல்லாம் வேலை பார்க்குறாங்க, எனக்கு வந்து சேர்ந்துருக்கிறா பார்.
போங்க போங்க அத்தை கிழவி, எனக்கு ஒரு சூடாக ஒரு காஃபி போட்டு கொண்டு வாங்க. நான் குடிச்சிட்டு அப்புறம் எந்திரிச்சு வரேன்.
ஆ உனக்கு ஜம்பந்தாண்டி. எல்லா வீட்லேயும் மாமியாருக்கு மருமக வேலை பார்க்குறா. நான் என் வீட்டில் மட்டும்தாண்டி மருமகளுக்கு நான் வேலை பார்க்குறேன். போடி, போய் பால் வாங்கிட்டு வா, காப்பி போட்டு தரேன்.
என்ன அத்தை கிழவி, என்னையவே பால் வாங்க போக சொல்கிறீங்க?
அடியே வீட்டுக்குள்ளே தான் எந்த வேலையும் பார்க்குறது இல்லை. ஏதாவது ரேஷன் கடைக்கு பால் வாங்குறதுக்கு தானடி போகிற, உருப்படி அதையாச்சும் பாரு. எந்திரிச்சு போடி.
சரிங்க அத்தை கிழவி, இருங்க போகிறேன்.
படுத்துட்டே பேசிட்டு இருக்கிறாளே, எந்திரிச்சு வாடி.
அப்பத்தா அப்பத்தா, அம்மா எங்க அப்பத்தா காணோம்?
வாடி கண்ணு, எந்திரிச்சிட்டியாம்மா? பால் குடிச்சியா?
இல்ல அப்பத்தா, அம்மாவை காணோம் அப்பத்தா, வீட்ல எங்கேயுமே காணோம் அப்பத்தா.
இவளுக்கு காலையில் எந்திரிச்சது எங்கேயாவது ஊர் சுற்றுறக்கு போயிடுவா. வீட்டில் குழந்தை இருக்குது, பெரியவ இருக்கிறா, அவங்க ஏதாவது வயிற்று கொடுக்கணுன்ட்டு அவளுக்கு கொஞ்சம் கூட அக்கறையே இல்லை.
அப்பத்தா எனக்கு பால் வேணும் அப்பத்தா.
வாம்மா குட்டிம்மா, நான் உனக்கு பால் ஊற்றி தரவா, நீ குடிப்பியாம்மா? வா கண்ணு வா.
ஆ சரி அப்பத்தா. டேய் சுரேஷு, என்னடா ஸ்டைலாக கிளம்பிட்டு வந்து இங்கே நின்றுட்டு போஸ்ட் கொடுத்துட்டுருக்கிற? அதுவா சைலு, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன், அம்மா வந்தா சொல்லிடு, நான் கொஞ்சம் விளையாட போகணும், என் ஃப்ரெண்டுங்க எல்லாம் காத்திருக்காங்க. ஏன்டா லீவில் படிக்கிறதுக்கு இருந்தது இல்லைடா, எல்லா ஹோம்ஒர்க்கும் முடிச்சிட்டியாடா நீ? இப்போ விளையாட போகணும்னு வந்து சொல்கிற? அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்புறமா, இப்போ நான் விளையாட போறேன், ஹோம்ஒர்க் தானே, அது அப்புறமா வந்து பண்ணிக்கிறேன், இப்போ நீ போய் ஒழுங்கா படி, நான் கிளம்புறேன், ஓகே பாய்.
என்னடா சுரேஷு இவ்வளோ நேரம் கழித்து வர? நாங்கள் எவ்வளோ நேரடா இங்கே நின்றுட்டு இருக்கிறது?
அதுவாடா, என் தங்கச்சி கிட்ட நான் சொல்லிட்டு வரக்குள்ள அவ ஆயிரம் கேள்வி கேட்கிறாடா, நான் என்னடா பண்ணுவேன்? அவளை சமாளிச்சுட்டு வெளியே வர்றது எனக்கு பெரிய பாடுடா. டேய் வாங்கடா, ஏதாவது விளையாடலாம்டா, போர் அடிக்குதுடா. சரி வாங்கடா, ஃபுட்பால் ஏதாவது விளையாடலாடா. ஆ சரிடா, விளையாடலாம்டா. அடிடா அடிடா.
ஏ சூப்பர்டா சதீஷ், சூப்பர்டா.
ஏய் இப்ப எப்படி அடிக்கிறேன்னு பாருடா, எவ்வளவு ஸ்பீடா போகுதுன்னு பாருடா. டேய்
டேய் அது யாருடா? ஆள் வர்றது கூட தெரியாம பாலை தூக்கி போட்டது. இருங்கடா வர்றேன். எங்கடா போறீங்க? ஓடாதடா, நில்லுடா.
ஏ வாங்கடா, சீக்கிரம் ஓடிடலாம்டா, பாட்டிக்கு மண்டை மேல பால் விழுந்துருச்சுடா, வாடா ஓடிடலாம்டா.
ஐயோ பாலை தூக்கி போட்டுட்டு இப்படி ஓடிட்டானுங்களே. வாடவா ராஸ்கோலுங்களா, அந்த பக்கம் வாங்கடா சொல்கிறாங்களா.
டேய் அது சின்ன பொண்ணாக்கா மாமியாருடா. டேய் வாங்கடா ஓடிடலாம்டா, இந்த கிழவி கண்ணுல பட்டா நம்மள அப்புறம் சும்மா விடாதடா, ஓடி வந்துருங்கடா டேய்.